Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் ராமநாதபுரத்தில் காலின்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ ஏன்னா ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மக்களை நம்பி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியை எதிர்த்து ஓபிஎஸ் நின்றார். ஓபிஎஸ் நினச்சிருந்தா தேனியில் நின்றுருக்கலாம். ஆனால் தேனியில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுக்கு வழி விட்டுட்டு அவர் ராமநாதபுரத்தில் நின்றார். தென் மாவட்டங்களுக்கு தனக்கு செல்வாக்கு இருக்கிறதுன்னு காமிக்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் நின்றதாக சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவர் மூன்று முறை முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலுமே உதயகுமார் தான் அதை தாக்கத்தை காமிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்ன்றாங்க. ஏன்னா உதயகுமாருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டம்மி ஓபிஎஸ்களை களமிறக்கிறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்து மக்களே என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, நீ நின்று அவருக்கு எதிராக ஜெயிக்கிறதுனா நீ நில்லு தேர்தலில், அதை விட்டுட்டு டம்மி அப்படி வந்து சூழ்ச்சி பண்ணி வந்து எடப்பாடி மாதிரியே நடந்துக்காதன்ற மாதிரி ஒரு வார்னிங் விட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வார்னிங்னால் வந்து உதயகுமாருக்கே ஒரு சந்தேகம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்களான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ அதனால கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எதிர்க்கிறது லைட்டாக விட்டுட்டாரு, ராமநாதபுரத்தை கூட பெரிய பெரிய லெவர் பிரச்சாரத்துக்கு போகலன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.